புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
டேனியல் பாலாஜி யார்? இந்த டேனியல் பாலாஜி தமிழ் திரைத்துறைக்குள் நுழைந்தது எப்படி? பிரபல வில்லனாக வளர்ந்தது எப்படி? பிரபல நடிகர் முரளிக்கும் இந்த டேனியல் பாலாஜி அவர்களுக்கும் என்ன தொடர்பு? திடீரென இந்த டேனியல் பாலாஜி அவர்களுக்கு என்னதான் நடந்தது? திடீரென மறைந்தது எப்படி? இந்த டேனியல் பாலாஜி அவர்களை பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத, வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள், ஆச்சரியமான உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம தெல்ல தெளிவாக பார்க்க போறோம். அதனால கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும். அதுக்கு முன்னாடி மறைந்த பிரபல வில்லன் நடிகர் டேனியல் பாலாஜி அவர்களின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். வேட்டையாடு விளையாடு, காக்க காக்க உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களின் மூலமாக பிரபல நடிகராக அறியப்பட்டவர் தான் டேனியல் பாலாஜி அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னா கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இரவு காலமாகி இருந்தார். அவர் எப்படி காலமாகி இருந்தார், என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் பற்றி தெல்ல தெளிவா பார்க்கலாம். சித்தி அப்படின்ற பிரபலமான தொலைக்காட்சி தொடர் மூலமா அறிமுகமானவர் தான் இந்த டேனியல் பாலாஜி அவர்கள். பாலாஜி அப்படின்றது தான் இவருடைய இயற்பெயர். சித்தி எனும் தொலைக்காட்சி தொடர்ல டேனியல் என்ற கதாபாத்திரத்துல நடித்ததால தான் பாலாஜி என்ற இவருடைய பெயர் டேனியல் பாலாஜி என்று மாறியது. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் அப்படின்ற திரைப்படத்தின் மூலமாகத்தான் தமிழ் சினிமா துறைக்குள்ளார அறிமுகமானார். அதே ஆண்டில் இயக்குனர் கௌதம் மேனன் அவர்கள் இயக்கிய காக்க காக்க திரைப்படத்தில் நடிகர் சூர்யாவுடன் இணைந்து காவல்துறை அதிகாரியாக நடித்து பிரபலமானார் டேனியல் பாலாஜி அவர்கள். காக்க காக்க திரைப்படத்திற்கு பின்னர் கௌதம் மேனன் அவர்களுடைய இயக்கத்தில் அடுத்தடுத்து சில திரைப்படங்கள்ல வில்லன் கதாபாத்திரத்துல டேனியல் பாலாஜி அவர்களை நடிக்க வைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அவரை நடிக்க வைக்க முடியல. பல முயற்சிகளுக்கு பின்னரே வேட்டையாடு விளையாடு அப்படின்ற திரைப்படத்துல வில்லனாக நடிக்க வைக்க இயக்குனர் கௌதம் மேனன் அவர்கள் முடிவெடுத்தார். எது கமலுக்கு வில்லனா பாலாஜியா அப்படின்ற மாதிரி அப்போது பலரும் கிண்டலா பேசியிருக்காங்க. இருந்தாலும் தன் மீது நம்பிக்கை வைத்து கௌதம் மேனன் அந்த கதாபாத்திரத்தை தனக்கு வழங்கினார் அப்படின்ற மாதிரி டேனியல் பாலாஜி அவர்களே ஒரு முறை சொல்லியிருந்தாரு. வேட்டையாடு விளையாடு திரைப்படத்துல அமுதன் அப்படின்ற வில்லன் கதாபாத்திரத்துல நடித்திருந்தார் பாலாஜி அவர்கள். இதுல தன்னுடைய தனித்துவமான நடிப்பால பெரும் புகழை பெற்றார். அந்த திரைப்படத்துல தன் வசன உச்சரிப்பு, உடல் மொழி ஆகியவற்றுக்காக மிக பெரும் அளவில் அனைவருடைய பாராட்டையும் பெற்றார். சமீபத்துல டேனியல் பாலாஜி அவர்களும் இயக்குனர் கௌதம் மேனன் அவர்களும் இணைந்து ஒரு பேட்டி ஒன்றை கொடுத்திருந்தாங்க. வேட்டையாடு விளையாடு திரைப்படத்தின் வசனத்தை அப்படியே பேசி காட்டியிருக்காரு பாலாஜி அவர்கள். இப்போதும் அதே போன்று வசனத்தை ஒத்திகையே இல்லாமல் பேச முடியுது அப்படின்னா ஒரு திறமையான நடிகரால தான் முடியும். டேனியல் பாலாஜி அவர்கள் ரொம்பவே திறமையான நடிகர் அப்படின்ட்டு கௌதம் மேனன் சொல்லியிருந்தாரு. இந்த படத்திற்கு பிறகு வெற்றிமாறன் அவர்களுடைய இயக்கத்தில் பொல்லாதவன் திரைப்படத்துல வில்லன் கதாபாத்திரத்துல நடித்திருந்தாரு. இதன் பிறகு இவருடைய சினிமா வாழ்க்கை மிக பெரும் அளவில் உச்சத்திற்கு சென்றது. வில்லன் நடிகராக அறியப்பட்ட டேனியல் பாலாஜி அவர்கள் அதன் பிறகு பல படங்கள்ல நடித்திருந்தாலும் அந்த திரைப்படங்கள் பெரிய அளவுல ரசிகர்களின் கவனத்தை ஈர்க்கலன்னு தான் சொல்லணும். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இரண்டாயிரத்து பதினேழுல பைரவா, இரண்டாயிரத்து பதினெட்டுல வடசென்னை, இரண்டாயிரத்து பத்தொன்பதுல பிகில் போன்ற திரைப்படங்கள்ல நடித்து மிக பெரும் அளவில் அனைவரின் பாராட்டையும் பெற்றார். அதன் பிறகு அவருக்கு பெருசா பட வாய்ப்புகள் இல்லைன்னே சொல்லலாம். வடசென்னை திரைப்படத்துல லைஃபை தொலைச்சிட்டியேடா அப்படின்னுட்டு சொல்லக்கூடிய வசனம் சமூக வலைதளங்கள்ல பார்த்தீங்கன்னா வைரல் மீமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் மட்டுமல்ல, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற திரைப்படங்கள்லையும் டேனியல் பாலாஜி அவர்கள் நடித்திருக்கிறார். படங்களை தாண்டி, நடிப்பதை தாண்டி சில திரைப்படங்கள்ல ஒப்பனை கலைஞராகவும் கலை இயக்குநராகவும் பணியாற்றி இருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வெளியான அரியவன் அப்படின்ற திரைப்படம் அவர் நடித்த கடைசி திரைப்படம். இப்படி வில்லன் நடிகராக தமிழ் சினிமாவில் கலக்கியவர் தான் டேனியல் பாலாஜி அவர்கள். டேனியல் பாலாஜி அவர்கள் மறைந்த பிரபல நடிகரான நடிகர் முரளி அவர்களுடைய தம்பி. தம்பினா உடன் பிறந்த தம்பி கிடையாது. டேனியல் பாலாஜி அவருடைய அம்மாவும் மறைந்த நடிகர் முரளி அவர்களுடைய அம்மாவும் உடன் பிறந்த சகோதரிகள். அதாவது பிரபல நடிகர் முரளி அவர்களுடைய சித்தி பையன்தான் இந்த டேனியல் பாலாஜி அவர்கள். இருவரும் சேர்ந்து படங்கள்ல நடித்தது கிடையாது. டேனியல் பாலாஜி அவர்கள் நடிக்க வந்த சமயத்துல அவருடைய அண்ணன் முரளி அவர்கள் தமிழ் சினிமாவில் நாயகனாக கொடிகட்டி பறந்தாரு. அண்ணன் திரையுலகில் உச்சத்தில் இருந்த போதும் கூட முரளி அவர்களுடைய சிபாரிசு எதுவும் இல்லாமல் வளர்ந்திருக்கிறார் டேனியல் பாலாஜி அவர்கள். ஏன் இப்படி ஒரு முடிவு, அண்ணங்கிட்ட உதவி கேட்டு இருக்கலாமே, சிபாரிசு பண்ணியிருப்பாரே அப்படின்ற மாதிரி பலரும் சொல்லியிருந்தாங்க. இதற்கு டேனியல் பாலாஜி அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, நான் பள்ளிக்கூடம் சென்று கொண்டிருக்கும் போதே முரளி அண்ணன் நடிகராகிட்டாரு. நான் திரைப்பட கல்லூரியில் படிக்கும் போதெல்லாம் மிகப்பெரிய நடிகராக அவர் வலம் வந்தாரு. அவரை சென்று அடிக்கடி பார்க்க மாட்டேன். சிபாரிசுக்காக அவரை சென்று பார்ப்பேன் என்று யாராவது சொல்லிவிடுவார்கள் என்பதற்காகவே அவரை பார்ப்பதை நான் தவிர்த்து வந்தேன். திரைப்பட கல்லூரியில் படித்து முடித்த பிறகு முரளி அண்ணன் ஒரு நாள் என்னை கூப்பிட்டாரு. அப்படிதான் பார்க்க சென்றேன். சிறு வயதில் நாங்க ஜாலியா நிறைய விளையாடி இருக்கோம். அதன் பிறகு முரளி அண்ணன் பெரிய நடிகராக ஆகிட்டாரு. அதனால அவர் எப்படி என்னை வரவேற்பார் அப்படின்ட்டு எனக்குள்ளார நிறைய கேள்விகள் அவரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி இருந்தது. ஆனா எப்போதும் போலவே முரளி அண்ணன் நன்றாக பழகினார். அப்போது அவருடைய நடிப்பை நான் கிண்டல் அடிப்பேன். வில்லனாகத்தான் நடிக்க வேண்டுமா என்று என்னை பார்த்து அண்ணன் முரளி கேட்பாரு. அதான் ஹீரோவாக நடிக்க நீங்க இருக்கீங்களே என்று நானும் முரளி அண்ணனை பார்த்து கிண்டல் அடிப்பேன். முரளி அண்ணனுடைய அப்பா ஒரு இயக்குனர். கன்னட படங்கள்ல நிறைய பணியாற்றி இருக்கிறாரு. அவர் என்னை இயக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்டிருக்கிறாரு. அவர் ஆசைக்காக சில கன்னட படங்கள்லையும் நான் நடித்தேன் அப்படின்ற மாதிரி டேனியல் பாலாஜி அவர்கள் தெரிவித்திருக்கிறாரு. அவர் சொன்னது போலவே எந்தவித சிபாரிசும் இல்லாமல் பல்வேறு கஷ்டங்களை கடந்து தமிழ் சினிமாவில் சிறு சிறு வேடங்கள்ல நடித்து பிறகு தற்போது முன்னணி நடிகர்களுடன் வில்லனாக நடிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருப்பவர் தான் டேனியல் பாலாஜி அவர்கள். நாற்பத்தெட்டு வயதாகியும் டேனியல் பாலாஜி அவர்கள் திருமணம் செய்யாமலேயே வாழ்ந்து வந்திருக்கிறார். ஏன் திருமணம் செய்யாமலேயே வாழ்ந்து வந்திருக்கிறார், திருமணம் பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அதற்காக பல முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்கிறாரு. திருமணத்திற்காக பெண் பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஜாதகம் செட் ஆகலை அப்படின்ற மாதிரியான பல விஷயங்கள் அவருக்கு தடையாக இருந்திருக்கின்றது. அவர் பார்க்கக்கூடிய பெண்ணுக்கு அடுத்த ஒரு வருடத்திலேயே திருமணம் ஆகிடுமா அப்படின்ற மாதிரி டேனியல் பாலாஜி அவர்களே ஒரு முறை தன்னுடைய திருமணத்தை பற்றி சொல்லும் போது இப்படி நகைச்சுவையாக சொல்லியிருந்தார். டேனியல் பாலாஜி அவர்கள் தற்போது மறைந்திருக்கிறார். அவருடைய மறைவிற்கு என்ன காரணம் அப்படின்னுட்டோம், அவருடைய மறைவுக்கு பிறகு டேனியல் பாலாஜி அவர்களுடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் சொன்ன விஷயமோ கண் கலங்க வச்சிருக்கின்றது. திரைப்படங்கள்ல வில்லனாக எல்லோருக்கும் தெரியக்கூடிய டேனியல் பாலாஜி அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில கதாநாயகனாகவே இருந்திருக்காரு. நாற்பத்தெட்டு வயதான டேனியல் பாலாஜி அவர்கள் திருமணம் செய்யாமல் இருந்த நிலையில தான் அவர் ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகத்தையும் நடத்தி வச்சிருக்கிறாரு. அவர் கோவில் கட்ட தொடங்கிய பிறகு அதிகமாக பக்தியில் மூழ்கிட்டாராம். இது குறித்து அவருடைய நண்பர் உருக்கமாக பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நானும் டேனியல் பாலாஜியும் பல வருடங்களாக நண்பர்களாக இருக்கோம். நாங்கள் அடிக்கடி வெளியிடங்களுக்கு சுற்றுலா போவோம். அவருடைய திரைப்பட ஷூட்டிங் நடக்கும் இடங்களுக்கும் என்ன அடிக்கடி கூட்டிட்டு போவாரு. அதே போல புது திரைப்பட வாய்ப்புகள் வந்தாலும் கதையை எங்களிடம் சொல்லி விவாதிப்பாரு. இந்த கதையில நடிக்கலாம் அப்படின்னுட்டு கூட நான் சொல்லியிருக்கேன். நாங்களும் எங்களுக்கு தோன்றுகிறதை அவரிடம் ஷேர் பண்ணுவோம். அதே போல அவரோடு பழகுகிறவர்கள் எல்லாருமே எப்படி நடிக்க வேண்டும், எப்படி சினிமா துறைக்குள் வர வேண்டும் அப்படின்ற மாதிரி அவருக்கு தெரிந்த பல விஷயங்களையும் நண்பர்களுக்கு சொல்லி தருவாராம். அது மட்டுமல்ல, உதவி என்று அவரிடம் யாரு வந்தாலுமே அவர்களுக்காக அள்ளி கொடுக்கக்கூடியவர் தான் டேனியல் பாலாஜி அப்படின்ற மாதிரி அவருடைய நண்பர் சொல்லியிருக்கிறாரு. பல பேருடைய படிப்புக்கு ஃபீஸ் கட்டியிருக்கிறாரு. ஸ்கூல், காலேஜ் என்று இவர் பலருக்கு ஃபீஸ் கட்டியிருக்கிறாரு. அதே போல வயசானவர்களுக்கு அடிப்படை வசதிகளை கூட செய்து கொடுத்திருக்கிறாரு டேனியல் பாலாஜி அவர்கள். அது மட்டும் இல்ல, எனக்கே அவர் தான் பிசினஸ் தொடங்கி வைத்தாரு. எனக்கு மட்டும் இல்ல, என்னை போன்ற பல நண்பருக்கு பிசினஸ் தொடங்கி கொடுத்திருக்கிறாரு. நாங்கள் இன்று இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணம் டேனியல் பாலாஜி தான். எப்போது நாங்கள் அவரிடம் போன் பண்ணினாலும் ரொம்பவே ஜாலியா பேசுவாரு. இப்போ கோவில் கட்டிய பிறகு முழுக்க முழுக்க அவருடைய கவனம் கோவில்லையும் ஆன்மீகத்திலையும் இருக்கு. அதனாலேயே நிறைய திரைப்பட வாய்ப்புகள் வந்ததையெல்லாம் வேண்டாம்னு மறுத்துட்டாரு. நாங்க அதை பற்றி கேட்டாலும் அதற்கு அவர் எனக்கு ஆன்மீகத்திலேயே தீட்சை பெற வேண்டும் என்பதுதான் ஆசை அப்படின்ற மாதிரி சொல்லி கொண்டிருந்தாரு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததால நான் டேனியல் பாலாஜிக்கு போன் போட்டேன். அவர் போனை எடுக்கல. மீண்டும் மீண்டும் போட்டு பார்த்தேன், எடுக்கவே இல்லை. இதனால நான் பதற்றமாயிட்டேன். இதன் காரணமாக அங்கு இருந்தவர்களுக்கெல்லாம் ஒவ்வொருவருக்கா போன் அடித்து கேட்டேன். யாருமே தெரியலன்னு சொல்லிட்டாங்க. பிறகு ஒரே ஒருவர் மட்டும்தான் டேனியல் பாலாஜி கூட தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரியும் சொன்னாரு. எங்களுக்காக எவ்வளவோ உதவிகளை டேனியல் பாலாஜி செய்திருக்காரு. கோவில்ல வழிபாடுகள் எல்லாம் செய்திருக்காரு. ஆனா அவருக்கு முடியாத போது நாங்க யாருமே அவருடைய பக்கத்துல இல்லை. அவர் தனி ஆளாகத்தான் கஷ்டப்பட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல நாங்க கூட இல்லாம போயிட்டோமே அப்படின்ற வருத்தம் எங்களுக்கு அதிகமா இருக்கு. எங்கள் யாருக்காவது ஃபோன் பண்ணியிருந்தா நாங்க ஓடோடி வந்திருப்போம். ஆனா என்னுடைய நண்பர் டேனியல் பாலாஜி அவர்கள் ஏன் அதை செய்யல அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்னுட்டு டேனியல் பாலாஜி அவர்களுடைய மறைவிற்கு பிறகு நண்பர் ஒருவர் அவரை பற்றி சொன்ன பல விஷயங்கள் பலரையும் கண் கலங்க வைத்திருக்கின்றது. டேனியல் பாலாஜி அவர்கள் பல ஆண்டுகளாக தனிமையிலே வாழ்ந்துட்டு வர்றாரு. அது தனக்கு பழகிவிட்டதாகவும் அவரே ஒரு முறை சொல்லியிருக்கிறாரு. சென்னை ஆவடியில் கோயில் ஒன்றை கட்டியிருக்கிறாரு. இதற்காக தான் சம்பாதித்த பணத்துல பெரும் அளவு செலவு செய்திருக்கிறாரு. அந்த கோவிலுக்கு இயக்குனர் வெற்றிமாறன் கூட சென்று வந்திருக்கிறாரு. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் டேனியல் பாலாஜி அவர்கள் கோவில் கட்டிய விஷயம் பலருக்கும் தெரிய வந்தது. அதன் பிறகு அவரை அனைவரும் பாராட்டியும் இருந்தனர். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா பிரபல வில்லன் நடிகராக வளர்ந்து வந்த நடிகர் டேனியல் பாலாஜி அவர்கள், திருமணம் ஆகாமலேயே தனிமையில் வாழ்ந்து வந்த டேனியல் பாலாஜி அவர்கள், கோவில் கட்டி ஆன்மீகத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த டேனியல் பாலாஜி அவர்கள் எதிர்பாராத விதமாக மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இரவு பார்த்தீங்கன்னா அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கின்றது. சென்னை கொட்டிவாக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் சிகிச்சை பலனின்றி காலமாகியிருக்கிறார். டேனியல் பாலாஜி அவர்களுடைய உடல் சென்னை புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டில் அஞ்சலிக்காகவும் வைக்கப்பட்டது. அவருடைய கண்களும் தானம் செய்யப்பட்டிருக்கின்றது. கொரோனா இரண்டாவது அலையின் போது தீவிரமான நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்தார் டேனியல் பாலாஜி அவர்கள். தற்போது அவருடைய மறைவிற்கு பல்வேறு பிரபலங்களும் தங்களுடைய இறுதி அஞ்சலியை செலுத்தினர். அவருடைய உடலுக்கு இயக்குநர்கள் வெற்றிமாறன், கௌதம் மேனன், அமீர், அருண் மாதேஸ்வரன், நடிகர் விஜய் சேதுபதி அப்படின்னுட்டு பல பிரபலங்களும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. தமிழ் சினிமாவின் மிக பெரும் வில்லன் நடிகராக தன்னுடைய பெயரை முத்திரை பதித்த டேனியல் பாலாஜி அவர்கள் தற்போது காலமாகி இருப்பது தமிழ் திரையுலகிற்கு மிக பெரும் இழப்பாக பார்க்கப்படுகின்றது. டேனியல் பாலாஜி அவர்கள் மாரடைப்பு காரணமாக காலமாகி இருக்கிறார். டேனியல் பாலாஜி அவர்களை பற்றியும் அவர் நடித்த படங்கள்ல உங்களுக்கு பிடித்த படம் எது அப்படின்றத பற்றியும் மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. டேனியல் பாலாஜி அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய உங்களுடைய பிரார்த்தனைகளை தெரிவிக்க விரும்புனீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டேனியல் பாலாஜி அவர்களை பற்றியும் அவருடைய மறைவை பற்றியும் பலரும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ளவும் இது கண்டிப்பாக உதவும்.